எல்லாருக்கும் സ്വാഗതം. ഈ മലയാള മണ്ണിൽ വന്നതിൽ ഒരുപാട് സന്തോഷമുണ്ട്. അനിയത്തി, എന്റെ ചേച്ചി, ചേട്ടന്മാർ, എന്റെ അമ്മമാർ, உங்க எல்லாரையும் കാണുന്നതിൽ ഒരുപാട് ഒരുപാട് സന്തോഷമുണ്ട്. இந்த பண்டிகை மகாபலி വരുന്ന ഓണം പോലെ ഈ ദിവസം ഞാൻ സന്തോഷിക്കണം തന്നെ. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, உங்க ஓணம் பண்டிகையில நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்களோ அதே அளவுக்கு சந்தோஷம் உங்க எல்லாரையும் முகத்தையும் பார்க்கும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள். தமிழ்நாட்டுல என்னுடைய நண்பா நண்பிகள் மாதிரி நீங்களும் வேற லெவலுங்க. Thank you. உங்க அன்புக்கு மறுபடியும் சொல்றேன், கோடான கோடி நன்றி. Thank you.